இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் தாவேக்கால இருக்கக்கூடியவங்க தற்கூரிகள், அதனாலதான் அந்த இளைஞர்கள் அப்படி நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்களும் நடந்துகிட்டு இருக்கு.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
நீங்கள் இவங்கெல்லாம் எனக்கு அரசியல் தலைவர், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் எல்லாம் சொன்னதுக்கு பின்னாடி அவங்கள ஏன் இந்த கொள்கை நம்ம தேர்ந்தெடுத்தவங்க தான் அவங்களுக்கு சொல்லித்தரணும். இதெல்லாம் இருந்ததுனால இந்த பிரச்சனைகள் இருந்திருக்காது. ரொம்ப ஒரு நேர்த்தியான அரசியல் இயக்கமாக மாற முடியும். அப்போ அந்த கட்சி தலைமை அப்படி விரும்பலை அப்படின்னு தான் தெரியுது. கரூர் பிரச்சனைக்கு அப்புறமாக வடிவத்தை மாற்றிருக்கிறாங்க. ஆனால் உள்ளடக்கம் அதே மாதிரி ரசிகர் தன்மையை வந்து நடத்தி கொண்டு போகிறாங்க. இது அந்த கட்சி நீண்ட காலமாக செயல்படுவதற்கு பயன்படுமான நிச்சயமாக பயன்படாது. இதே மாதிரி தான் உங்களுக்கு கொரோனாவுக்கு நான் வந்து தடுப்பூசி போடுறேன்னு சொல்லி ஒரே கம்பெனிக்கு இந்த பூனாவாலான்னு ஒருத்தன் கையில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வேக்சினில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்லி சர்வதேச ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த செய்தியில மறைச்சிட்டாங்க.
ஆமா.
ஆனால் ஏகப்பட்ட பேர் திடீர் மாரடைப்பில் இறந்து போகிற செய்திகள் தினம் நம்ம வந்து பார்க்குறோம்.
பார்த்தோம்.
எப்படி திடீர் மாரடைப்பு வருது, எதனால வருது? ஊசி போடுறாங்க, மருந்து தர்றாங்கிறதுனால எல்லாமே சரியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
எந்த ஊசி எந்த உடலுக்கு பொருத்தமானதாக இருக்குது, அதுக்காக ட்ரையல் நடந்திருக்கா இல்லையா, அதோட ரிசல்ட் என்னங்கிறதுக்கான ஸ்டடீஸ் ரிப்போர்ட்ஸும் வேணும். இல்லை, இது வேக்சின் போட்டதுக்கு பின்னாடி பலருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனதெல்லாம் நான் பார்த்துருக்கிறோம். நண்பர்கள் வட்டத்திலே நடந்துட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து மறைக்கிறாங்க. இப்போ இந்த வேலையை செய்தது யார்? மோடி சர்க்கார்.
SIR அதுதான் நேத்துல இருந்து இந்த 97,37,832 வாக்குகள் வந்து தமிழ்நாட்டுல நீக்கப்பட்டிருக்கிறதா அந்த செய்தி. அப்படி இருக்க அடிப்படையில இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இதோடைய விளைவு வந்து இந்த தேர்தல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா?
75 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
இருக்கு.
இந்த 75 லட்சம் பேரை எனக்கு வந்து பட்டியலே காணோம், நம்ம உறுதிப்படுத்த முடியாதுன்னா அது எப்படி 75 லட்சம் பேர் இல்லையா? ஏற்கனவே இருந்திருக்கிறான், ஓட்டு போட்டிருக்கிறான், எங்கே போயிட்டான், காணாமல் போயிட்டானா? இல்லை 75 லட்சம் பேர் நாட்டு விட்டு ஓட்டானா? என்ன கணக்கு அது? அப்போ எப்படி 75 லட்சம் பேர் இல்லாமல் போய் ஒரு ஆவணத்தை வெளியிடுறாங்க?
beyondheadlines நேயர்களுக்கு வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் பத்தி நம்ம கிட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக thirumurugangandhi அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் sir.
வணக்கங்க.
sir, என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, இப்போ ரீசெண்டா நம்ம நேத்து பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க நடத்தியிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்துல வந்து அவர் கலந்துட்டு பேசுறப்ப கூட புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு வந்த வார்த்தை டக்குன்னு புரட்சி தளபதி அப்படின்னு மாத்தக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பயங்கரமா சோசியல் மீடியால வந்துகிட்டு இருக்கு. ஸோ அவர் இப்போ தாவேக்காக்கு போனதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது?
இல்லை, அது அவருடைய தேர்வு. அவருக்கு எந்த கட்சிக்கு போகிறதுக்கான உரிமை அவருக்கு இருக்குது.
ஓகே.
அந்த அடிப்படையில் அவர் தேர்ந்தெடுத்து அந்த கட்சிக்கு போயிருக்கார். அவர் இவ்வளோ காலம் இருந்து அந்த கட்சியை விட்டு வெளியேறி வந்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அதிமுகவிற்குள்ளாக இயங்கியவர். வெளியில் வந்ததற்கு பிறகு அவர் அதிமுகவிலிருந்து வெளியேறிய பிறகு அல்லது வெளியேற்றப்பட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சியை நேரடியாக சென்று சந்தித்திருக்கிறார், டெல்லியில் சென்று சந்தித்திருக்கிறார்.
ம்.
அதற்கு பிறகு தவெகவில் இணைந்திருக்கிறார். அதை தாண்டி அவர் ஒரு கொள்கை அரசியல் பேசி இயங்கி நம்ம பார்த்ததில்லை. அதனால் இது மாதிரி பலர் வருவாங்க, மாறுவாங்க, நடந்துதான் இருக்குது.
தவெகவோட கரூர் கூட்ட நெரிசலுக்கு அப்புறமா இப்ப ஈரோட்ல அவங்களுடைய பொதுக்கூட்டம் மாதிரி ரோட் ஷோ இல்லாம வேற ஒரு இதுல அவங்களுடைய கூட்டங்கள் வந்து இப்ப நடக்க ஆரம்பிக்குது. ஆனா நம்ம அதுல பார்த்தோம் அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட இவ்வளோ உயிர்கள் போயுமே அதுலயும் அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடியவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் தாவேக்கால இருக்கக்கூடியவங்க தற்கூரிகள், அதனாலதான் அந்த இளைஞர்கள் அப்படி நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நேற்றைய தினமுமே வந்து அந்த ஸ்பீக்கர் ஸ்டாண்ட் மேல ஒருத்தர் ஏறுறதா இருக்கட்டும், இப்ப வரைக்கும் அவங்கள நெறிமுறைப்படுத்தலையோ தவெக அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது.
அடிப்படையில் வந்து அந்த கட்சி வந்து ஒரு ரசிகர் கூட்டத்தினால் உருவாக்கப்பட்டது, ரசிகர் மன்றத்தினால் உருவாக்கப்பட்டது. ரசிகர் மன்றம் வந்து இந்த அரசியல் கட்சியாக மாற்றப்படுவதற்கு முன்பாக ஒரு அரசியல் அமைப்புக்கு ஏற்ப அவங்கள வந்து பயிற்சி கொடுத்துருக்கணும். அப்படி எந்த பயிற்சியும் கொடுக்காம அவ அப்படியே அரசியல் கட்சியாகவே வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ரசிகர் மன்றங்கள் ரசிகர் மன்றங்களாகவே இருக்கின்றன. அதனுடைய பொறுப்பாளரும் ரசிகர் மன்ற தலைமையிலே எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இருக்கிறாங்க. அது அரசியல் கட்சியாக மாறினதுக்கு பின்னாடி எப்படி ஒரு பண்பு மாற்றம் வரணும், அந்த பண்பு மாற்றத்திற்கு தலைமையிலிருந்து ரசிகர் மன்ற தலைவர்கள் வரைக்கும் யாருமே தயாராக இல்லைங்கிற பொழுது சாதாரண இளைஞர்கள் ரசிகர்களாக தான் அதை வந்து அணுகுவாங்க.
ஓகே
அப்போது தலைமை தான் அதுக்கு பொறுப்பு. தவெக தலைமை தான் இந்த ரசிகர் பண்பிலிருந்து அரசியல் பண்புக்கு மாற்ற வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு தான் இருக்குது.
ஓகே.
நீங்கள் இவங்கெல்லாம் எனக்கு அரசியல் தலைவர் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் எல்லாம் சொன்னதுக்கு பின்னாடி அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து உங்களுடைய கட்சி பொறுப்பாளர்களுக்கு வகுப்புகள் எடுக்கணும், பயிற்சி வகுப்புகள் எடுக்கணும்.
ம் ம்
அவங்கள ஏன் இந்த கொள்கை நம்ம தேர்ந்தெடுத்தவங்க தான் அவங்களுக்கு சொல்லித்தரணும். இதெல்லாம் இருந்ததுனால இந்த பிரச்சனைகள் இருந்திருக்காது. ரொம்ப ஒரு நேர்த்தியான அரசியல் இயக்கமாக மாற முடியும்.
ம்
அப்போ அந்த கட்சி தலைமை அப்படி விரும்பலை அப்படின்னு தான் தெரியுது. இப்போ கரூர் பிரச்சனைக்கு அப்புறமாக வடிவத்தை மாற்றிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் உள்ளடக்கம் அதே மாதிரி ரசிகர் தன்மையை வந்து நடத்தி கொண்டு போகிறாங்க. இது அந்த கட்சி நீண்ட காலமாக செயல்படுவதற்கு பயன்படுமான? நிச்சயமாக பயன்படாது.
இப்போ நம்ம இங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது பல மாதங்களாவே அவங்க வெவ்வேறு வடிவத்துல இப்ப வரைக்குமே தொடர்ந்து அவங்க போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கா. இப்ப முந்தானியத்துல இருந்து இப்போ மூன்றாவது நாளா இன்றைக்கு செவிலியர்களுடைய போராட்டமும் வந்து ரொம்ப வலுவா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப திமுக அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்ற மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது டிரான்ஸ்போர்ட் தொழிலாளர்களா இருக்கட்டும், அங்கன்வாடி தொழிலாளர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தானே நாங்க நிறைவேற்ற சொல்லி கேட்கிறோம், அதை ஏன் திமுக அரசு பண்ணல அப்படிங்கிற இந்த வாக்குறுதிகள் பிரச்சனைகள் இப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதை எப்படி பாக்குறது?
அவங்க வந்து தனியார் மயம் குறித்து, ஒப்பந்த ஊழியர் குறித்து திமுக எந்த கொள்கை நிலைப்பாடும் கொண்டு வரல. கடந்த காலத்தில் அவங்க இருந்த மாதிரி ஒப்பந்த ஊழியர் முறையை இவர்கள் வசதிக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதை வந்து நீங்கள் அதிமுக கட்சியின் மேலே பொறுப்பு போட்டுக்கொண்டெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது.
ம்
உங்கள் பொறுப்பில் உங்கள் தொழிலாளர் கொள்கை என்ன என்பதை நடைமுறைப்படுத்தும் பொழுது நாங்கள் வந்து பணி நிரந்தரம் என்பது அவருடைய உரிமை.
அதை வந்து செய்கிறோன்னு வாக்குறுதி கொடுத்ததுக்கு பின்னாடி 4 ஆண்டுகளாக செய்யாமல் தவிர்ப்பது என்பது, 4 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் முடிய போகுது ஆட்சியில், இன்ன வரைக்கும் செய்யலை அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய தோல்வியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ம். ஓகே.
தொழிலாளர் கொள்கையில் அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடோ, தொழிலாளர்களை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கமோ, அதற்கான ஒரு கருத்தியல் தெளிவோலாம் எதுவுமே இல்லை. அவர்களது முழுக்க முழுக்க வந்து ஒரு தனியார் மையத்தின் சார்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் அந்த அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தொழிலாளர் நலன் சார்ந்து பேசக்கூடியவர்கள் யாரையும் நான் பார்க்கல.
ம்.
அவர்கள் முழுக்க முழுக்க முதலாளித்துவ சிந்தனையில் இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக. அப்போ ஒரு முதலாளித்துவ மனநிலையில் தொழிலாளர் பிரச்சனையை அணுகுறாங்க. அது நிச்சயமாக தேர்தலில் அவங்களுக்கு பெரிய நெருக்கடி கொடுக்க தான் போகிறது.
அப்போ இந்த இடத்துல தான் என்னன்னா, திமுக கூட கூட்டணியில இடதுசாரி கட்சிகளும் இருக்கிறாங்க. அப்படி இருக்க போதே இவ்வளவு பிரச்சனைகளை தொடர்ந்து திமுக வந்து தொழிலாளர்களுக்கு கொடுக்குதே, இடதுசாரிகள் கூட்டணியில இருந்தும் அவங்க ஏன் பெரிய அளவுக்கு கேள்விகள் எழுப்ப மாட்டாங்க அப்படின்னு பொதுமக்கள் கிட்ட ஒரு பார்வை இருக்கு.
நிச்சயமாக அது வந்து என்ன சொல்கிறது, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு சமயத்தில் திமுக வந்து இதை நடைமுறைப்படுத்திடுங்கிற ஒரு ஏக்கத்தின் அடிப்படையிலே 4 ஆண்டு ஓடி அதுதான் பார்க்க முடியும். இது வந்து ஒரு தீவிரமான ஒரு தொழிலாளர் போராட்டமாக முன்னெடுப்பது என்பது தேவைப்படுகிறது. திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாரதிய ஜனதா 4 கட்சியுமே தொழிலாளர் எதிர் நிலைப்பாடு கொண்ட கட்சிகளாகத்தான் இருக்கிறது. அப்போ இது தொழிலாளர் போராட்டம் தான். இது கட்சி ஆட்சி அப்படிங்கலாம் கிடையாது.
இதெல்லாம் தாண்டி.
அதிகார வர்க்கம் எப்படி இருக்குது, ஐஏஎஸ் அதிகாரிகள் எப்படி இருக்கிறாங்க, முழுக்க முழுக்க தொழிலாளர் விரோதிகளாகவே இருக்கிறார்கள். பெரிய எதேச்ச அதிகார மனநிலை கொண்டவர்களாக ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம். அவர்கள் ஒரு மனிதத்தன்மையோடோ அல்லது இந்த மாதிரியான கொள்கை சார்ந்தோ பயிற்சி விக்கப்பட்டவர்கள் அல்ல. அவங்க வந்து தொழிலாளர் கொள்கைகள் என்ன, தொழிலாளர் நலத்திட்டங்கள் எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற எந்த பயிற்சியும் அவங்களுக்கு கிடையாது. அவர்களுக்கு நிர்வாகம் செய்வதற்குரிய பயிற்சி மட்டும்தான் இருக்குது. வெறும் நிர்வாக பயிற்சியோடு தான் அவங்க வர்றாங்க. அப்போது அந்த வர்க்கம் வந்து முழுமையாக தொழிலாளருக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள்.
ம்.
வெறும் நிதி நிர்வாக கட்டமைப்பு மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க. இவங்க சமூக நீதி பேசக்கூடியவர்கள் வந்து இந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அடித்தட்டு மக்கள் தான்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள், அதில் ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள், பெரிய வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள், கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள், சபர்பன் சொல்லக்கூடிய ரூரல் சபர்பன் பகுதிகளை சேர்ந்தவர்கள்.
ம்.
இப்போ அவர்களுக்கான ஒரு பணி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசு அதிகாரமும் விரிவடையும், அதிகார கட்டமைப்புகள் விரிவடையும்.
ம்.
அடிமட்ட அளவில் நீங்கள் கொண்டு போய் இன்றைக்கு அடிமட்ட அளவில் எல்லாத்தையும் ஒப்பந்த ஊழியராக மாற்றிட்டீங்கன்னா அதிகாரம் அங்கே என்ன இருக்குது? அரசு அதிகாரத்தை நீங்கள் ஐஏஎஸ் மட்டத்தோடையோ அல்லது வேற ஒரு அதிகாரிகள் மட்டத்தோடய நிறுத்திட்டு மற்றதெல்லாம் ஒப்பந்த ஊழியராகவே நீங்கள் மாற்றி கொண்டு போகும் பொழுது அதிகாரமற்றவர்களாகவும் உரிய அவங்களுக்கான சம்பளம் பெற முடியாத நிலையும் ஊதியம் பெற முடியாத நிலையில் சுரண்டப்படக்கூடியவர்களாக மாற்றப்படுகிறார்கள். இது மிகப்பெரிய கேடு. ஆனால் இதை பற்றியான எந்த புரிதலும் அதிகார வர்க்கத்திற்கும் கிடையாது, இந்த 4 கட்சிகளுக்கும் கிடையாது. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக மிக மோசமான நிலை. அதில் இந்த 4 வருடம் வந்து திமுக தான் செஞ்சிருமோன்னு எதிர்பார்த்து 4 வருடம் போயிடுச்சு. இனி அவங்க திமுக செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப திருப்பரங்குன்றம் விஷயம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதுல நம்ம எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, அங்க திருப்பரங்குன்றம் ஊர்ல இருக்க மக்களுக்கே வந்து அந்த விளக்கேத்தணும் அப்படிங்கறதுல விருப்பம் இல்லை அப்படிங்கறதுதான். ஆனா திடீர்னு செய்திகள்ல பாக்குறப்ப அவங்க எல்லாரும் அவங்களுடைய கடைகள்ல அந்த விளக்கேத்தி நாங்க இதை ஆதரிக்க தான் செய்யறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வைக்கிறாங்க. இது திட்டமிட்டு செய்யக்கூடிய செயலா இல்ல அந்த மக்களுடைய பார்வை வந்து இதுல எப்படி இருக்கு அப்படிங்கிறது?
விளக்கேற்றணும் அப்படின்னா பொதுவாக பக்தர்கள்ட்ட இயல்பாக நிறைய கோரிக்கைகள் வருங்க. ஒரு கோவிலுக்குள்ளாக எத்தனையோ மாற்றங்கள் நடக்குது. பக்தர்களோட விருப்பத்திற்கு ஏற்ப கொள்கை மாற்றங்கள் எல்லாமே நடக்குது. பக்தர்கள் நிற்பதற்கான வரிசைகள் போடுவதிலிருந்து எல்லா விதமான மாற்றங்களும் பக்தர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நடக்குது. மாற்றம் மாறுதல் வருது. இது தீபம் ஏற்றினாதான் முருகனுக்கு சக்தி வரும், பக்தி வரும், எங்களுக்கெல்லாம் முக்தி வரும் அப்படின்னா இது ஏமாற்றுகின்ற ஒரு கலவரத்தை கொண்டு வருகின்ற வழி. அங்கே சிக்கந்தர் தர்கா இருக்குதுங்கிறதுக்காகத்தான் இவனுங்களுக்கு வந்து பக்தி வந்திருக்கே ஒழிய, இவங்களுக்கு உண்மையாலுமே தீபம் ஏற்றணும்னா முருகன் மலையிலலாம் ஏற்றணும்னா எல்லா மலையிலும் போய் ஏற்றிட்டு இருக்க வேண்டியதுதான். கொடைக்கானல் மலையில் ஏற்ற வேண்டியதுதான், அங்கே மருதமலையில் போய் ஏற்ற வேண்டியது தான், சாமி மலையில் போய் ஏற்ற வேண்டியதுதான். இப்படி இதெல்லாம் அவனுக்கு பண்ணுறதே கிடையாது. அவனுக்கு மேலே தர்கா இருக்குது, பக்கத்தில் பந்தம் ஏற்றிட்டு நாளைக்கு தர்காவை இடித்து எச்ராஜா சொன்ன மாதிரி கலவரம் பண்ணணுங்கிற இடத்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் நடக்குதே ஒழிய இது பக்திக்கான அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படி இவங்க எல்லாம் பக்திமான்கள் அப்படின்னா வந்து நம்மளுக்கு பக்தியின் மேலே கடுமையான அச்சம் தான் வருகிறது.
இப்போ SIR அதுதான் நேத்துல இருந்து இந்த 97,37,832 வாக்குகள் வந்து தமிழ்நாட்டுல நீக்கப்பட்டிருக்கிறதா அந்த செய்தி வந்து ரொம்பவே இவ்ளோ எண்ணிக்கையில ஓட்டு வந்து நீக்கப்படும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. அப்படி இருக்க அடிப்படையில இது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இதோடைய விளைவு வந்து இந்த தேர்தல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமா?
இது நிச்சயமாக கவனிக்க வேண்டிய விஷயம். 1 கோடி பேருக்கான வாக்குகள் வந்து இல்லை நீக்கப்படுதுன்னா, ஒன்று தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க திறமையற்ற ஒன்றாக இருக்கிறது, அல்லது எந்த அக்கறையும் இல்லாமல் பொறுப்பற்ற வகையில் அதை நடத்தினது. மக்கள் இறந்து போனவங்க ஒரு 23 லட்சம் பேர் சொல்கிறாங்க, அதை நீக்கி விடுகின்றோம்.
ம்.
அல்லது 2 இடத்துல பதிவு செய்யப்பட்டதுன்னு எடுத்துட்டால் அது ஒரு 3 லட்சம் கணக்கு, 3-4 லட்சம் கணக்கு சொல்கிறாங்க, 1% அது.
ம்.
அதையும் நீக்கிட்டா கூட உங்களுக்கு 75 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
இருக்கும்.
இந்த 75 லட்சம் பேரை எனக்கு வந்து பட்டியலே காணோம், அவங்க உறுதிப்படுத்த முடியாதுன்னா அது எப்படி 75 லட்சம் பேர் இல்லையா? ஏற்கனவே இருந்திருக்கிறான், ஓட்டு போட்டிருக்கிறான், எங்கே போயிட்டான், காணாமல் போயிட்டான்னா, இல்லை 75 லட்சம் பேர் நாட்டு விட்டு ஓட்டான்னா என்ன கணக்கு அது?
ம்.
அப்போ எப்படி 75 லட்சம் பேர் இல்லாமல் போய் ஒரு ஆவணத்தை வெளியிடுறாங்க? முதல்ல அதை எப்படி வெளியிட முடியும்? 75 லட்சம் பேர் இல்லைன்னா மறுபடியும் தேட ஆரம்பிச்சிருக்கணும். ஒவ்வொரு பிளாக்லையும் எவ்வளோ போயிருக்கு, என்ன போயிருக்கு. ஒரு தொகுதியில் 1 லட்சம் பேர்லாம் இல்லை அப்படின்னா 1 லட்சம் பேருங்கிற எவ்வளோ பெரிய எண்ணிக்கை?
ம்.
அப்போ அதை போய் நீங்கள் தேடி இருக்கணும், அது என்ன காரணம் ஏதுன்னு பார்த்துக்கணும். காரண காரியங்கள் சொல்லணும்ல. சும்மா 1 கோடி பேர் இல்லை, தேர்தல் வாக்காளர்கள் இல்லைன்னா என்னையா காரணம் அப்படிதானே கேட்போம்.
ஆமா.
அந்த கேள்விக்கு இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்திட்ட பதிலே இல்லையே.
பதில்.
என்ன 1 கோடி பேர் எங்கே போனாங்க? நீ ஒழுங்கா ஆவணம் வாங்கினியா இல்லையா? சரியா?
ம்.
மக்கள் தொகை எப்படி குறைஞ்சிருக்கும்?
இங்கே மக்கள் தொகையில் 1 கோடி பேர் எப்படி காணாமல் போயிடுவாங்க?
இவ்வளோ பெரிய எண்ணிக்கையில. ம்.
இந்த ஏதோ படத்தில் சொல்லுவாங்க, கிணறு காணான்னு சொல்கிற மாதிரி, ஆற்ற காணோன்னு சொல்கிற மாதிரி, வந்து இவங்க கடலே காணன்ற மாதிரி 1 கோடி பேர் காணோன்னா ஒரு மக்கள் தொகையில் 7ல் ஒரு பங்கு காணோம் அப்படின்னா அதை பற்றி எந்த பொறுப்பற்ற தன்மையில் இந்த தேர்தல் ஆணையம் பேசுது. அது ரொம்ப அதிர்ச்சிக்குரிய விஷயம். நம்ம வந்து இதில் கண்டிப்பாக நாங்கள் ஒன்று சொல்கிறோம் என்னென்னா, இந்த எஸ்ஐஆர்லேருந்து வாக்காளர்கள் நீக்கிறது மட்டுமே ஊழல் அல்ல.
சரி.
இதை நீக்கிறது எதை கொண்டு நிரப்புறாங்க.
ம்.
இதுக்கப்புறமா வந்து நீங்கள் சாஃப்ட்வேர் சிஸ்டம் டிசைன் எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் இது நடத்தினாலும் சரி நடத்தலைனாலும் சரி, ஆவணம் இருக்குதோ இல்லைனாலுமே நீங்கள் டேட்டா பேஸில் எல்லாத்தையும் மாற்ற முடியும். அதுக்கு வந்து இதுக்கு ஆவணங்கள் இருக்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது.
கிடையாது.
டேட்டா பேஸில் லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணலாம், வாக்காளரை நீங்கள் ஆட் பண்ணலாம். எங்கெல்லாம் கேப் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய 300 பூத்தில் வந்து 100 100 வாக்குகள்னு சேர்த்திங்கனாலே 30,000 வாக்குகளை நீங்கள் சேர்த்த முடியும்.
ம். ம்.
இதெல்லாம் வச்சுட்டு பெரிய மாற்றம். ரெண்டாவது வந்து தேர்தலில் வந்து ரெண்டு கட்சிகளுக்குங்களுக்குமான வேறுபாடுகள் பார்த்தா 1% 2% அளவில் தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த 1% 2%ங்கிற பெரிய எண்ணிக்கை கிடையாது. இப்போ அந்த விகிதத்தை மட்டும் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கிட்டே போகலாம்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்தோம்னா தமிழ்நாட்டில் 200 தொகுதியில் ஒரு 100 150 100 தொகுதியில் ஒரு 3000 வாக்குகள் எடுத்துட்டோம்னாலுமே எவ்வளோ வந்துட போகுது உங்களுக்கு?
ம்.
3 லட்சம் வாக்குகள் தான்.
வந்துரும். ம்.
அந்த 3 லட்சம் வாக்குகள் 1000 ஆயிரமாக மாற்றி விட்டோம்னாலே உங்களுக்கு 3000 100 தொகுதியில் நீங்கள் மாற்றினீங்கனாலே உங்களுக்கு ஆட்சியை கைப்பற்றிடுவீங்க.
ம். ம். ஓகே.
வெறும் 3 லட்சம் வாக்குகளை நீங்கள் திணிச்சாலே நீங்கள் இது இவ்வளோ பண்ணிட முடியும். இப்போ அதனால் இது வந்து எங்கன்னா அங்கே தான் பார்க்கணும். கடைசி வாக்காளர் பட்டியல் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் எவ்வளோ வாக்குகள் பதிவாகிருக்குது, அதில் எப்படி மாற்றங்கள் வந்திருக்குது, ரெண்டையுமே பார்க்கணும்.
ஓகே. ம்.
அதற்கு பிறகு தவறான விஷயங்கள் நடந்திருக்குங்கிற இடம் உறுதியாகுது அப்படின்னா, இப்போ உதாரணமாக நாங்கள் வந்து கவுண்டம்பாளையம் தொகுதியில் அண்ணாமலையினுடைய வாக்குகள் 2024 எப்படிலாம் இருக்குன்னு பார்த்தா அதில் நிறைய என்ன சொல்கிறது போலியான வாக்குகள் பதிவானதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அதில் இருக்குது.
ம். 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 சாட்சியம். ஓகே.
1 லட்சம் வாக்குகள் மட்டும் ஏன் நான் அந்த தொகுதி சொல்லணும்னா, அந்த 1 லட்சம் வாக்குகள் அந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி கிடைப்பதற்கு எந்த வாய்ப்புமே கிடையாது.
ம்.
அந்த பகுதி நல்லா தெரிந்தவர்கள் அங்கே தான், எந்த வாய்ப்புமே கிடையாது.
ஓகே. கிடையாது.
இப்போ சில வீட்டிலலாம் 15 பேர் இருக்கிறதால கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படிலாம் கோயம்புத்தூருக்குள்ளே 15 பேர் இருக்கிற மாதிரியாக ஒரு பூத்தில் கிட்டத்தட்ட 14 வீடுகள் சொல்கிறாங்க. 10 பேர் இருக்கிற மாதிரின்னு ஒரு 150 வாக்குகள் வெறும் 10 வீட்டில் இருக்குதுன்னு சொல்லி கணக்கு சொல்கிறாங்க.
ம். இருக்குது.
அப்போ அதெல்லாம் வந்து நம்ப தகுந்ததாக எல்லாம் இல்லை.
இல்ல.
அப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தா தான் நம்மளுக்கு என்ன விஷயம் தெரியும். இப்போ என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரரில் அங்கே வந்து இப்போ வெளியில் வந்திருக்க SIR ரிப்போர்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா அந்த வீட்டில் இருந்த மனைவியுடைய பெயர் இருக்கிறது, அவருடைய தந்தை பெயர் வருகிறது, 2 பேர் வந்து கணவன் பேர் இல்லை, வாக்காளர் நீக்கப்பட்டிருக்குது.
சரி. ஆ. ம்.
இது எந்த விதத்தில் கொடுத்த எல்லா டாக்குமெண்ட் ஒன்றா தான் கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி ஒன்று மட்டும் நீங்க இருக்குது?
ம். நீ.
சரி, அது கிளரிக்கல் எரர்னா அவர் தூக்கிட்டு அலையணும்.
ம்.
இப்போ எதுக்கு தூக்கிட்டு அலையணும்?
இந்த அப்போ உன்னோட இன்னெஃபிஷியண்ட்டாக ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. அடிப்படையில் ஒன்று, நாங்கள் மே 14 இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப தீவிரமான ஒரு பெரிய நடவடிக்கை நடத்துகிறதா ஒன்று காமிப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் எல்லாம் அதில் கவனத்தை குவிக்கும் பொழுது மிக மோசமான ஒரு விஷயத்தை ஊழலை அவங்க செஞ்சிருவாங்க. இப்போ கருப்பு பணத்தில் வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது.
ஓகே.
நம்மகிட்ட இருந்து 100 ரூபா 500 ரூபா எல்லாத்தையும் பிடுங்கிட்டானுங்க. ஆனால் இவன் எந்த பணத்தை என்னவா மாற்றினான்னு யார் கணக்குக்கும் தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இன்னைக்கு கருப்பு பணம் வைத்திருக்கிறாருன்னு சொல்லி அமலாக்கத்துறை அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ கருப்பு பணம் தான் நீ ஒழிச்சிட்டே அப்புறம் எப்பறம் அமலாக்கத்துறை வேலை செய்யுதுன்னு யாரும் கேட்கல.
ம். ம். கருப்பு.
இப்போ ஜிஎஸ்டி என்ன பண்ணானுங்க, ஜிஎஸ்டி வந்தால் வரியெல்லாம் நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணிடுவோம், பிஸ்னஸ் பண்ணுறது ஈஸின்னாங்க. ஆனால் பார்த்தா தமிழ்நாட்டில் 1 லட்சம் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்குது. எனக்கு தெரிந்த நண்பர்களே 3-4 பேர் நிறுவனத்தை மூடினாங்க. எதுக்கு?
மூடிருக்காங்க.
ஜிஎஸ்டினாலேயே.
ம். ம்.
சரி, அப்போ இது என்ன ஆயிருக்குன்னா, பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும் வருமானம் அதிகமாக இருக்குது, பெரிய நிறுவனம் வருமானம் அதிகமாக இருக்குது, சின்ன நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. அப்போ ஜிஎஸ்டிங்கிறது ஏமாற்று வேலை.
ம். ம்.
சரிங்களா? இதே மாதிரி தான் உங்களுக்கு கொரோனாவுக்கு நான் வந்து தடுப்பூசி போடுறேன்னு சொல்லி ஒரே கம்பெனிக்கு அந்த பூனாவாலான்னு ஒருத்தன் கையில் கொடுத்தானுங்க. அதுக்கப்புறம் அந்த வேக்சினில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்லி சர்வதேச ரிப்போர்ட் வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த செய்தியில் மறைச்சிட்டானுங்க.
ஆமா.
ஆனால் ஏகப்பட்ட பேர் திடீர் மாரடைப்பில் இறந்து போகிற செய்தி தினம் நம்ம வந்து பார்க்குறோம்.
பார்த்தோம்.
எப்படி திடீர் மாரடைப்பு வருது, எதனால் வருது? ஏன்னா நீ வந்து தடுப்பூசி எடுத்தோம், தடுப்பூசி நம்ம எதிரானவர்கள் இல்லை, இந்த தடுப்பூசி எப்படிப்பட்ட தடுப்பூசிங்கிற பற்றின ஆய்வுகள், மோசமான ஆய்வுகள் வெளியே வருது.
மேற்கொள்.
அப்போ தடுப்பூசி குறித்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஊசி போடுறாங்க, மருந்து தர்றாங்கிறதுனால எல்லாமே சரியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
எந்த ஊசி எந்த உடலுக்கு பொருத்தமானதாக இருக்குது, அதுக்காக ட்ரையல் நடந்திருக்கா இல்லையா, அதோட ரிசல்ட் என்னங்கிறதுக்கான ஸ்டடீஸ் ரிப்போர்ட்ஸும் வேணும். இல்லை, இது வேக்சின் போட்டதுக்கு பின்னாடி பலருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனதெல்லாம் நான் பார்த்துருக்கிறோம், நண்பர்கள் வட்டத்திலே நடந்துட்டு இருக்குது.
ம். போச்சு.
ஆனால் இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து மறைக்கிறாங்க. இப்போ இந்த வேலையை செய்தது யார்? மோடி சர்க்கார். சரிங்களா? அப்படியே நம்ம பார்த்து வந்தோம்னா நீட் எடுத்துக்குவோம். நீட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நான் வந்து ரொம்ப கராரான தேர்வு வைக்கிறோம்.
ம்.
என்ன அந்த போய் எழுத போச்சுன்ற மாணவர்கள் என்ன பண்ணாங்க, தலையை களைச்சி விட்டானுங்க, சட்டையை கிழிச்சு விட்டானுங்க, கம்மலை எடுத்து விட்டாங்க. இன்னும் பயங்கரமாக வந்து நம்ம இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக வந்து பிட்டு வச்சு எழுத போகிறாங்க. அப்படி ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் அப்படி எழுத முடியாதுங்க.
ம்.
ஆப்வியஸ்லி that's not possible.
ஆமா.
அப்போ ஆனால் இவன் என்ன பண்ணானுங்க, அந்த குழந்தைங்களை வந்து மன ரீதியாக உளவியல் ரீதியாகவே சிதைக்கிறதும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நாங்கள் பண்ணுறதான் பண்ணோம். வட இந்தியா முழுக்க நீட் தேர்வில் ஊழல் பண்ணிட்டு இருக்கான், திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறான். இன்றைக்கி நீட் தேர்வில் இப்போ மார்க்கே எடுக்கலனா கூட ப்ரைவேட் காலேஜில் போய் சேர்ந்துடுறான், காசு கொடுத்து சேர்ந்துடுறான், எல்லாமே நடக்குது. அப்போ இது என்னன்னா, ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக நான் கராராக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டே பெரிய ஊழலை செய்கிறாங்க. அப்போ இங்கே வந்து எல்லாரையும் நான் வெரிஃபை பண்ணுறேன், செக் பண்ணுறேன், கிட்டத்தட்ட பாஸ்போர்ட் எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த 1 கோடி பேர் மிஸ் ஆயிருக்கு இல்லைங்களா, 1 கோடி பாஸ்போர்ட் மாதிரி டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு அலையணும்.
ஆமா.
பாஸ்போர்ட்டுக்கு இவ்வளோ கிடையாது, சரிங்களா?
ம். ம்.
அப்போ இவ்வளவும் செஞ்சு கடைசி என்ன பண்ண போகிறாங்கன்னா திருட்டுத்தனம் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வாக்காளர்களில் வந்து பட்டியலில் திருட்டுத்தனம் பண்ணுறது, அப்புறம் வந்து வாக்குப்பதிவில் திருட்டுத்தனம் பண்ணுறது எல்லாமே நடக்க போகிறது.
ஓகே.
ஆச்சரியமே படாதீங்க. தமிழ்நாடு மக்களுக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 50 லட்சம் வாக்குகள் வாங்கினதா வர்றாங்க. இது என்னங்க நம்புற மாதிரியா இருக்குது?
ஓகே.
திருப்பரங்குன்றத்தில் ஆளை தட்டுறான் எத்தனை பேர் நானுங்க? 100 பேர் அப்படின்னு கிடையாது. அவன் கட்சியே அவ்வளோதான் இருக்குது இல்லைங்களா? அவர் எப்படி இத்தனை லட்சம் ஓட்டு வந்திருக்கும்? அப்போ கண்டிப்பாக திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க. அதுக்கு பின்னாடி எஸ்ஐஆர் போடுறானுங்க. இது முன்னாடி போட வேண்டியதானே, பண்ணலை.
ம்.
சரி, தேர்தலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ண வேண்டியதானே, அதையும் செய்யலை. அப்போ இது என்னன்னா, இவ்வளோ நெருக்கடியில் செய்கிறதுக்கு காரணம் தமிழ்நாட்டு தேர்தலில் கண்டிப்பாக ஏமாற்ற வேலை நடக்கும். அதை மீறி மக்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களா, ஏற்ற வீட்டுக்காரங்களா இருக்காங்களா, அல்லது யார் பேரை போட்டிருக்கானுங்க, அதெல்லாம் பார்க்கணும்.
ஓகே. ம்.
இப்போ பிரேசிலேருந்துலாம் பேரை சேர்த்துருக்கானுங்க.
பார்க்கணும். ஆமா.
நாளைக்கு இந்த மாதிரி எங்கேருந்தெல்லாம் சேர்த்த போகிறோம், கொரியாலேருந்து சேர்த்த போகிறானா, சைனாலேருந்து சேர்த்த போகிறானா தெரியாது.
ஓகே.
அதனால் நம்ம வந்து கவனமாக பார்க்கணும்.
இப்ப அதே மாதிரி மத்திய அரசு தான் வந்து இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை அந்த திட்டத்துக்கு மாத்துறதா இருக்கட்டும், சில இடங்கள்ல பெயர் மாற்றுறதை தாண்டி திட்டத்தையே மாத்துறது இப்படின்னு திட்டம் பெயர் மாற்றுறதுன்னு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த 4 லேபர் கோடுமே வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறது. இந்த விஷயத்தெல்லாம் எப்படி பாக்குறது? இதை நம்மளால தொழிலாளர்களாலையும் அதை எதிர்த்து வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இப்போ தொழிலாளர்கள் வந்து அடிப்படையில் நீங்கள் தொழிலாளர் வர்க்கம் எப்படியாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வேலைவாய்ப்பு, வருமானம் உயர்வு, பணி நிரந்தரம், இது சம்பந்தமாக மட்டும்தான் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அது அரசியல் ரீதியாக பயிற்றுவிக்கப்படலை.
ஓகே.
நீ தொழிலாளி வர்க்கத்தை அந்த வர்க்க அரசியலுக்கு நீங்கள் பயிற்றுவித்திருந்தால் அவர்கள் வந்து இந்தியாவினுடைய முன்னணி அரசியல் சக்தியாக, ஆற்றலாக அவங்க நிறுத்தியிருந்தோம்னா, அவங்க பாசிசத்துக்கு எதிரான சண்டையில் அவங்க தான் வழிகாட்டியிருப்பாங்க.
ம். ஓகே.
நம்ம ஊரில் அது நடக்கலை. தொழிலாளர்கள் அவங்களுடைய வேலைவாய்ப்பு, அவர்களுடைய சம்பள உயர்வு, பணி நிரந்தரம், அதில் இருக்கக்கூடிய சலுகைகள் அல்லது அவர்களுக்கு வேணுங்கிற தேவையான வசதி வாய்ப்புகளுக்காக மட்டுமே போராடக்கூடிய ஒரு பொருளாதார நலன் சார்ந்து மட்டுமே அந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கான பொருள் மட்டுமே வைக்கப்பட்டதால் ஒரு தொழிலாளர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட பொழுது எங்கே திரள முடியாமல் போகுது.
ம்.
இப்போ ஒரு அரசு நிறுவனத்தில் எடுத்துட்டோம்னா நிரந்தர பணியாளர் இருக்கிறாங்க, ஒப்பந்த ஊழியர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஒரு யூனியன் இருக்கா?
ம்.
இல்லை. ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தரமாக்கணும்னு சொல்லிட்டு நிரந்தர பணியாளர்கள் சங்கம் போராடி இருக்கா? அப்போ தொழிலாளர்களுக்குள்ளார இவ்வளோ வேறுபாடுகள் ஏன் நடக்குது? இப்போ ஒப்பந்த ஊழியர்கள் இருக்கிறாங்க, எல்லா துறைகளும் ஒப்பந்த ஊழியர்கள் இருக்கிறாங்க இல்லையா? எல்லா ஒப்பந்த ஊழியர்களும் ஒரே பிரச்சனை தான் இல்லையா?
ம்.
பணி நிரந்தரம் இல்லைங்கிற அது எல்லா ஒப்பந்த ஊழியரும் சேர்ந்து போராட்டம் நடக்குதா? சரிங்களா? இது தவிர இந்த தொழிலாளர்கள் தானே இந்த நாட்டை நிர்வாகம் பண்ணணும்.
ம்.
அதிகாரம், அரசியல் அதிகாரம் யார் கையில் போகணும்? தொழிலாளர் கையில் போகணும். அப்போ அரசியல் போராட்டத்தை யார் நடத்தணும்? தொழிற்சங்கங்கள் நடத்தணும்.
என்ஆர்சிக்கு யார் வந்திருக்கணும்? தொழிலாளர்கள் வந்திருக்கணும். எஸ்ஐஆருக்கு யார் வந்திருக்கணும்? தொழிலாளர்கள் வந்திருக்கணும். சூழலியல் திட்டங்களுக்கு அது மோசமாக்கக்கூடிய சட்டங்களுக்கு யார் வந்திருக்க வேண்டும்? இவங்க வந்திருக்கணும். டிமானிட்டைசேஷன், கருப்பு பண ஒழிப்பின் போல தொழிற்சங்கங்கள் களத்தில் இறங்கியிருக்கணும் இல்லைங்களா? இறங்கலை. அப்புறம் எப்படி நீங்கள் மாற்றத்தை பாசிஸ்ட் எப்படி எதிர்கொள்வீங்க?
அப்ப அவங்க பொதுவான போராட்டங்கள் இல்லாம
பொதுவான போராட்டங்கள், அதான் வர்க்க அரசியல் என்பது. அந்த வர்க்கம் அரசியல் அதிகாரத்தை அடைவதற்குரிய போராட்டத்தை நடத்தலை.
ஓகே.
எங்கே நடத்துச்சு? நடத்தலை. அதனோட விளைவு தான் இன்றைக்கி சந்திக்கிறோம் நம்ம.
ஓகே.
அப்போ தொழிற்சங்கம் என்பது வந்து தொழிலாளர்கள் ஒரு நிறுவனத்திற்குள்ளாக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக மட்டுமல்ல, தொழிலாளர்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கான அமைப்புகளாக இருந்தால் மட்டும்தான் பாசிசத்தை வீழ்த்த முடியும்.
ம். ஓகே.
அப்படியான பயிற்சி இந்தியாவில் இல்லை. அதனோட தோல்வி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். போராட்ட சக்தி, புரட்சிகர சக்திங்கிறது தொழிலாளர் சக்தினா, தொழிலாளர் சக்தியை, புரட்சிகர சக்தியை வந்து நீ புரட்சிகர நடவடிக்கைக்கு நீங்கள் பயன்படுத்தலை, அரசியல் மாற்றத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலை, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா நீங்கள் புரட்சிகர சக்தியை இழந்த ஒரு மக்கள் திரள் அரசியலை தான் செய்கிறீங்க. இப்போ முன்னணி அரங்கே நீங்கள் இழந்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்கள் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும்?
ஓகே.
அதுதான் இன்றைக்கு இவ்வளோ மோசமாக இருக்கிறது. இப்போ தொழிலாளர்கள் முன்னரங்கில் இறங்கி இருந்தாங்கன்னா, எல்லா போராட்டங்களையும் முன்னரங்கு சக்தியாக அவர்கள் இறக்கப்பட்டிருந்தால், அவர்கள் அரசியலாக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காது, பாசிசம் வென்றிருக்க முடியாது. அப்போ அதனால் அடிப்படை பிரச்சனை தொழிற்சங்கத்தினுடைய அரசியல் தயாரிப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக அதில் ஒரு மீளாய்வு வேணும், அது உறுதியாக பேசணும். இது என்னுடைய, நான் இது வந்து 1950கள் 60களில் பிரெஞ்சு சிந்தனையாளர் அது குறித்து பேசியிருந்தார்.
ஓகே. ம்.
சாத்தர் அது குறித்து பேசுகிறார். ஏன் பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தோல்வி அடைகிறது, பிரெஞ்சு தொழிலாளர் அமைப்புகள் ஏன் தோல்வி அடைகின்றன என்பதை அவர் பேசுகிறார்.
ம்.
இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாடி ஒரு இடதுசாரி அரசு உருவாகாமல் ஏன் போனது பிரான்சில்?
போனது.
பிரான்சில் இடதுசாரி அரசு உருவாகி இருக்கும் என்றால், மேற்கு ஐரோப்பாவில் உருவாகி இருக்கும் என்றால் அது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்க முடியும். பக்கத்தில் கூடிய ஸ்பெயினில் அதற்கான கூறுகள் இருந்தன. பாசிஸ்ட் அரசு, பிராங்கோ அரசு இருந்தது, அதை வீழ்த்தி இருக்க முடியும். இத்தாலியில் மறுபடியுமே வந்து இடதுசாரிகள் கைப்பற்றிருக்க முடியும். இப்படி பல மாற்றங்களை சாத்தியப்படுத்திருக்க முடியும். ஆனால் வந்து அங்கே வந்து வெறும் தொழிற்சங்கம் என்பது அந்த வர்க்கத்திற்கு, தொழிலாளர் வர்க்கத்திற்குரிய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு ஆற்றலாக மாற்றப்படாதது. அதுதான் இங்கே இந்தியாவிலேயும் மிகப்பெரிய தோல்வியாக இருக்கிறது.
இப்போ என்னோட இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப 2026 தேர்தல் வந்து வரப்போகுது. இந்த நிலையில மே 17 இயக்கத்தினுடைய நிலைப்பாடு எப்படி, என்னவா இருக்கு?
பார்ப்போம். எங்களுக்கு இன்னும் எங்களோட நிலைப்பாடு ஒன்றே ஒன்று தான், பாசிசத்தை எதிர்ப்பான நிலைப்பாடு தான்.
ஓகே.
அது பாரதிய ஜனதா கட்சிக்கான எதிர் நிலைப்பாட்டில் தான் மே 17 இயக்கம் என்றைக்கு இருக்கும். அதுதான் பரப்புரை செய்திருக்கிறோம் தொடர்ச்சியாக.
ஓகே.
அந்த பரப்புரை நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் எங்களோட நிலைப்பாடு அதுதான்.
சரி.
ஆமாம்.
ஓகே. உங்க நேரத்தை செலவு பண்ணி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்காக நன்றி.
நன்றி நன்றி நன்றி.